அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய இந்த முறை மட்டும் என்கிற சிறுகதையின் நிறைவு பகுதியை தான் நீங்க இப்ப கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மிருதுவான கம்பளத்தில் நீல நிற வளையல் துண்டு. வனிதாவின் பூ பாதத்தை பதம் பார்த்ததினாலோ அல்லது அந்த அறையில் மிக தத்ரூபமான முறையில் வரையப்பட்டு மாட்டியிருந்த ஓவியத்தை பார்த்த மிரட்சியினாலோ அல்லது நெஞ்சம் முழுக்க காதலின் தாபத்தில் கனிந்து கொண்டிருந்த வேளையில் அபசகுணம் பிடித்தாற் போல புலி மான்வேட்டை ஓவியத்தை பார்த்த திகைப்பினாலோ அல்லது ஓவியத்தின் ஓரத்தில் இருந்த விஜயனின் கையெழுத்தினாலோ எதனாலோ அந்த கெஸ்ட் ஹவுஸில் நுழையும் போது அவளுக்கு இருந்த துள்ளலும் துடிப்பும் காணாமலேயே போய்விட்டது எனலாம். இத்தனாம் பெரிய புத்தகத்தை எல்லாம் என்னால தூக்கிட்டு போக முடியாது. நாளைக்கு ஆபீஸ்ல கொண்டு வந்து வைங்க, நான் பாத்துக்கிறேன். அவள் கூட்டத்தோடு நழுவ முயல, புக்கோட சேர்த்து உன்னையும் வேணாலும் தூக்கிட்டு வரேன். இந்த புக்கை விடையும் நீ எடை குறைச்சலாதான் இருப்ப. அவன் அவளை அப்படியே தூக்க முயற்சிக்க அவள் தன் பலம் முழுவதையும் உபயோகித்து அவனது பிடியை உதறிக்கொண்டு இறங்கிவிட்டாள். மனதுக்குள் அக்கா காதம்பரி மேடிட்ட வயிறும் அழுது சிவந்த முகமாய். அன்றைக்கு வருணுக்கு இவள் மேல் ஏகப்பட்ட கோபம். அவளுடன் பேசவே இல்லை. எப்போதும் மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு கொடை வரையில் வந்து வீட்டுக்கு சற்று தொலைவில் இறக்கிவிட்டு செல்பவன் இன்று அவளை பெரிய குளம் பஸ் நிறுத்தத்திலேயே இறக்கிவிட்டான். முகம் பார்த்து ஒரு பேச்சு வேண்டாம், சின்னதாய் ஒரு சிரிப்பு எதுவுமே இல்லை. பஸ் வரும் வரையில் கூட காத்திருக்கவில்லை. அவளை அங்கேயே உதிர்த்த பின் அப்படியே அரைவட்டமாய் மோட்டார் சைக்கிளில் ஒரு சுற்று சுற்றி தனது கோபத்தை காட்டும் வகையில் சீறி பாய்ந்தான். இந்த முகம் புதிது வனிதாவுக்கு. இந்த வேலையில் சேர்ந்த சில நாட்களிலேயே அவன் அவளை சுகமான பயணத்திற்கு பழக்கப்படுத்தி விட்டான். என்னது, பஸ்ல போறியா? நாளைக்கு என் பொண்டாட்டியாக போறவமா நீ? கல்யாணத்திலேயோ ரிசப்ஷன்லேயோ எவனாவது உன்னை பார்த்துட்டு இந்த பொண்ணா நான் பெரிய குளம் பஸ் ஸ்டாப்ல பாத்திருக்கனே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. ஆமா, மரியாதையா வண்டியில ஏறு. அதட்டி அதட்டி அன்பை திணிப்பான். இந்த சின்ன திமிரலில், நழுவலில், முகச்சுளிப்பில், மிரளலில் மனம் சுருங்கி அந்நியன் போல் அவன் நடந்து கொண்டதை அவளால் தாங்கவே முடியவில்லை. அந்த இருட்டிலும் பனியிலும் தனியே நின்று சின்ன குழந்தை போல அழுதாள். போதும் போதுண்டா, காதலும் வேணாம் கத்திரிக்காயும் வேணாம், பேசாம அப்பா சொல்ற பிள்ளைய கட்டிக்கிட்டு. யாரு அந்த விஜயனையா? நினைக்கும் போதே பனிக்காற்றில் டர்பன்டைன் வாடை. என்ன வந்ததும் வராதுமா படுத்துட்ட?
விஜயானா நீ வந்த உடனே சுட்டு தரணும்னு சோளத்தட்டையை வாங்கிட்டு வந்து அவனே திங்க சொல்லு போ. அவள் கட்டிலில் குப்புறப்படுத்து ஓசையின்றி அழுதாள். எத்தனை நேரம்தான் அழுதாலோ, எப்பொழுது தூங்கினாலோ, விடிந்தது கூட தெரியவில்லை. முதுகுக்கு பின்னால் யாரோ பார்வையாய் துளைப்பது போன்ற உணர்வு. சட்டென திரும்பினாள். விஜயன்தான். அவள் படுத்திருந்த கோலத்தை ஒரு காகிதத்தில் பென்சில் கோடுகளாய் சிறைப்படுத்திக் கொண்டிருந்தான். இவள் திரும்பியதும் வரிசை பற்கள் பளீரென மின்னச் சிரித்தான். உள்ளுக்குள் வருணின் பாராமுகமும் எதிரில் கால் பதிக்கும் இடமெல்லாம் விஜயனின் பென்சில் தூரிகை காகிதங்களுமாய் பொங்கி வந்த எரிச்சலில் திடுமென எழுந்து வந்து அந்த காகிதத்தை சுக்கு நூறாக கிழித்து எறிந்தாள். ஏண்டி ஏண்டி? தேநீர் கோப்பையும் கையுமாக பரபரப்புடன் எதிரில் வந்த அம்மாவின் மீது மோதி அவள் திகைத்து நிற்கும் போதே குளியல் அறைக்குள் போய் கதவை தாளிட்டு கொண்டாள். எந்த மாதிரியெல்லாம் போஸ் கொடுப்ப? உள்ளுக்குள் வருணின் பொறாமை கலந்த குரல். இனிமேல் அந்த குரலை கேட்க மாட்டோம். பைத்தியக்காரத்தனமாய் ஒரு நல்ல வாழ்க்கையை இழந்து விட்டோம். அக்கா மாதிரி அண்ணா மாதிரி, ஏன் அவங்கள விடவும் ஒசத்தியா ராஜாத்தியா வாழக்கூடிய சான்ஸ் கிடைச்சும் என்னமோ ஒரு வரட்டு கௌரவத்தினால அத்தனையும் கோட்டை விட்டுட்டேனா. எதுக்காக பயப்படணும்? என்ன மாரி என்ன செஞ்சிட முடியும்? படிக்காத பாமர பொண்ணு மாதிரி முரண்டு பிடிச்சிட்டு வந்துட்டேனே, என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு? இனிமே என்ன நினைக்க போறாரு? இவ அந்த ஊமை எனக்கு தான் லாயக்குன்னு நினைச்சிருப்பாரு. சமயம் தெரியாம இவன் வேற நடுவுல. இழக்க தெரியாத கோபம் அழுகையாய் வெடித்து சிதற சிறிது நேரம் வாய்விட்டு அழுதாள். இவள் அழும் சத்தம் வெளியில் கேட்டு அம்மா கதவை இடித்தாள். ஏ இந்தா கதவை தர, என்ன ஆச்சுன்னு சொல்லி தொலைச்சிட்டு அப்புறம் அழு. அவள் கவலை அவளுக்கு. அக்கம் பக்கம் வம்பு பேச யாரும் இல்லாவிட்டாலும் கூட்டுப்பால்கார பையனும் போஸ்ட்மேனும் இப்படி காற்று வாக்கில் அவள் காதில் விஷயத்தை போட்டுவிட்டுத்தான் போயிருந்தார்கள். பாப்பாவை தினமும் மோட்டார் சைக்கிள்ல அழைச்சிட்டு போயிட்டு கொண்டு வந்து விடுறாரே, செழிப்பா ஒரு பிள்ளையாண்டான், நமக்கு சொந்தங்களா? கேள்விப்பட்ட நாளிலிருந்து மகளிடம் கேட்க வேண்டும் என்கின்ற ஆதங்கம் கழுத்து வரையில் அவளுக்கு. ஆனாலும் கேட்கவில்லை. கேட்க தைரியம் இல்லை. எதையாவது கேட்டு வைத்து இவள் ஒரு கதையை காதம்பரி மாதிரி ஆரம்பித்தால் என்ன செய்வது என்கின்ற பயம். அப்படி எதுவும் இல்லாம விஜயன மாப்பிள்ளையாக்கு மலைக்கோயில் ஆஞ்சநேயா உனக்கு வடமாலை சாத்துறேன். அவள் விஜயனின் பக்கம் திரும்பினாள். மகளின் ஆத்திரம் அவனை காயப்படுத்தி இருக்கிற போகிறதே என்கிற கவலையில். அவனோ புன்னகை மாறாமல் கையில் கிழிந்த ஓவியமும் தோளில் ஜோல்னா பையுமாக வெளியே கிளம்பினான். இந்த பிள்ளைய கோச்சுக்க கூட மனசு வருமா ஒருத்திக்கு? ஜானகியின் முனகல் விஜயனின் செவியில் விழுந்திருக்க நியாயமில்லை. விழுந்தாலும் என்ன ஏது என்று கேட்க பலராமனின் உடம்பில் தெம்பும் இல்லை. தான் செய்தது தப்பு என்று ஒத்துக்கொள்ள வனிதாவுக்கு மனசும் இல்லை. குளித்துவிட்டு வந்து வழக்கம் போல் அலங்கரித்து, அம்மா ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் என்கிற வார்த்தையை மட்டும் தொண்டைக்குள்ளேயே அமுக்கிவிட்டு வாசற்பக்கம் நகர்ந்தவளை பலராமன் மெதுவாய் அதே சமயம் அழுத்தமாய் வினவினார். என்ன ஆபீஸ்க்கு போகலையா?
இல்ல, கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு. அவ்வளவுதானே? ஏன் கேக்குறீங்க? ஒன்னும் இல்ல, கம்ப்யூட்டர் பரீட்சை அத்தனை முக்கியம் இல்ல. உன் அக்கா படிக்காத படிப்பா? ஆனா எதை படிக்கணுமோ அதை படிக்காம விட்டுறாத. என்ன கல்யாணத்தை பண்ணிட்டு கூட கம்ப்யூட்டர் படிக்கலாம், ஆனா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அவள் எரிச்சலுடன் வாசலை தாண்டினாள். மெல்ல நடந்து வழக்கமாய் வருண் அவளை அழைத்து போகும் பள்ளத்தாக்கு பக்கம் தயங்கி தயங்கி வந்து நின்றாள். வந்தால் தேவலை என்று ஒரு மனமும், வராவிட்டால் பரவாயில்லை என்று இன்னொரு மனமும் சண்டை போட, காதுகள் மட்டும் மோட்டார் சைக்கிளின் ஓசையை விசுவாசம் மிகுந்த நாயைப் போல உன்னிப்பாய் எதிர்பார்க்க, பே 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 விஜயனின் சத்தம். கூடவே கை அசைப்புடன் இரு கைகளையும் அபிநயித்து மோட்டார் சைக்கிள் வருமா என்கிற விசாரிப்பு. ஒரு கணம், ஒரே ஒரு கணம் அவன் வரைந்த படத்தை தான் கிழித்து போட்டு விட்டதற்காக வருத்தப்பட்டவள் சின்னதாய் சிநேகமாய் அவனை பார்த்து சிரித்தாள். அந்த சமயத்தில் விஜயனின் ஓவியத்துக்கு மாதிரியாக முதல் நாள் உட்கார்ந்திருந்த அதே பெண் விஜயன் குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அவளது பார்வை மட்டும் எங்கேயோ. வனிதா சட்டென திரும்பினாள். சற்று தொலைவில் ஒரு கொண்டையூசி வளைவில் எட்டி பார்த்தபடி வருண் தனக்காக நடந்ததை மறந்து ஓடி வந்து விட்டாரே என ஒரு கணம் பூவாய் மலர்ந்தது வனிதாவின் நெஞ்சம். ஆனால் அடுத்த கணமே அவன் தன்னை கவனிக்காமல் சிறுமியை பார்த்து வா என்று ஜாடை காட்டியதும் திகைத்து விட்டாள். ஒருவேளை பிரம்மையோ? வனிதா ஒருமுறை அந்த சிறுமியை பார்க்க அவளது குண்டு முகத்தில் அளவிட முடியாத பீதி, விழிகளில் கண்ணீர் துருத்தி கொண்டு நின்றது. எழுந்து ஓட தயாராக நின்றவளை வனிதாதான் குரல் கொடுத்து நிறுத்தினாள். ஏய் ஏய், நில்லு நில்லு. அவள் பள்ளத்தாக்கில் இறங்கி ஓட அப்பொழுதுதான் அவளை கவனித்த வருண் சட்டென மறைந்தான். அப்புறம் வெளிப்படவே இல்லை. இதையும் வனிதா கவனித்தாள். சொல்லத் தெரியாத துக்கம் நெஞ்சில். ஒருவேளை இந்த சிறுமியை தூதாக அனுப்பி என்னுடன் பேச முயற்சிக்கிறாரோ? பாழும் மனசுக்குள் நீர்க்குமிழியாய் மறுபடியும் சலனம். அதே கணம் அந்த பெண்ணை பிடித்து விசாரித்து விட வேண்டும் என்கிற பதட்டமும் கூடவே, உன் பேர் என்ன? ஓடிய சிறுமியை லாவகமாய் பிடித்த வனிதா மூச்சிரைக்க கேட்க அவள் ஒரு வினாடி பேந்த பேந்த விழித்துவிட்டு சிக்கனமாய் சொன்னாள், எச்சுமி எச்சுமி. அங்கே ஒருத்தர் நின்னு உன்னை பார்த்து ஜாட காட்டினாரே, அவரை உனக்கு தெரியுமா? அவள் இன்னும் மிரண்டாள். கண்களிலிருந்து சில்வர் ஃபால்ஸ் கன்னங்களில் இறங்கியது. ஆறு, நான் ஒருத்தரையும் பார்க்கலையே. இந்தா, பொய் சொல்லாத, நான் உன்னை ஒன்னும் சொல்ல மாட்டேன். அவரை தெரியுமா? நேத்து கூட என்ன அவரோட பைக்ல ஏத்திட்டு போனாரே, அப்ப நீ அவரை பார்த்து மிரண்டு ஓடுனியே. இப்போது அவள் திமிரிக் கொண்டு ஓட முயற்சிக்க வனிதா பிடித்த பிடியில் எச்சுமியின் கையில் இருந்த ஒற்றை கண்ணாடி வளையல் படக்கென உடைய, அச்சச்சோ ரத்தம் வருதா, சாரி. வனிதா தனது ஆத்திரத்தையும் அவசரத்தையும் நினைத்து வெட்கியவளாய் தனது கைக்குட்டையால் அவளது கரத்தில் கசிந்த ரத்தத்தை துடைத்த போதுதான் ஒன்றை கவனித்தாள். கண்ணகியின் கால் சிலம்பு போல எட்சுமியின் கரத்தில் இருந்து பிராணனை விட்ட நீல நிற கண்ணாடி வளையலின் ஜோடிதான் முதல் நாள் வருணின் அறையில் தன் காலை பதம் பார்த்தது என்பது. 1 1 2 என்பதை தெரிந்து கொள்ள கம்ப்யூட்டரோ கால்குலேட்டரோ தேவையில்லைதான். ஆனாலும் அந்த பால பாட கணக்கு பொய்யாக இருக்கக்கூடாதா என அவள் இதயம் அந்த நிமிஷத்தில் ஏங்கியதென்னவோ உண்மை. இத்தனை வேகத்திலும் விஜயன் எங்கிருக்கிறான் என்பதை கவனிக்க தவறவில்லை அவள். அவன் வர்ணங்களை குழைத்துக் கொண்டிருந்தான். நடுநடுவே தலையை உயர்த்தி இவர்களை பார்த்து மென்மையாய் சிரித்தான். விடுங்கா, அண்ணன் இப்ப கூப்பிடுவாரு. எட்சுமி நெளிந்தாள். விடுவதா இல்லை வனிதா. இப்படி படத்துக்காக உட்கார்ந்தா அண்ணன் உனக்கு எவ்வளவு ரூபாய் தராரு? தினமும் ஒரு பிரியாணி பொட்டலம், கறித்துண்டு தவிர 20 ரூபா. அண்ணன் கிட்ட சொல்லி உனக்கு இன்னைக்கு 50 ரூபாய் வாங்கி தரேன். இப்ப சொல்லு, அந்த மோட்டார் சைக்கிள் அது ஒரு மனுஷனா? 13 வயசுக்கு. லட்சுமி ஆவேசமாகவே தொண்டையை காரி எச்சிலை துப்பினாள். ஏன் ஏன் அப்படி சொல்ற? வனிதாவின் முகத்தில் கலவரம் அப்பியது. பின்ன என்ன, நான் பிச்சைக்காரி தான். எங்க குடும்பமே பிச்சைக்கார குடும்பம் தான். ஒரு நாள் இவர்கிட்ட பிச்சை கேட்டேன். அப்போ இவரு பெரிய குளத்து பஸ்ல யாரோ ஒரு பொண்ணை மதுரைக்கு ஏத்தி விட்டுட்டு திரும்பிட்டு இருந்தாரு. என்ன ஒரு மாதிரியா பார்த்துட்டு, கையில சில்லறை இல்ல, வீடு பக்கத்துல தான் இருக்கு, கூடவே வா, 10 ரூபாய் தரேன்னாரு. ஆயா கிட்ட கொண்டே கொடுத்தா சந்தோஷப்படுமேன்னு கூடவே போனேன்கா. நீ ஏறிட்டு போன அதே பைக்ல தான். அப்புறம் அந்த பெண் ஒரு முறை அவளை நிமிர்ந்து பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டு மெல்ல விசும்பத் தொடங்கினாள். போதும் போதும் சொல்லாத. வனிதா கழிவிறக்கம் தாழாமல் அந்த சிறுமியை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டாள். 3 நாள் அங்கேயே வீட்டுக்குள்ளே வச்சு, அக்கா ஏன் அழுவுற? ஒன்னும் இல்ல, நீ வா போலாம். அவள் எச்சுமியின் கையை பிடித்து அழைத்து வந்து விஜயனின் எதிரில் உட்கார வைத்தாள். நீ ஆபீஸ்க்கு போகலையா? விஜயன் அக்கறையுடன் வினாவ இவள் ஜாடையிலேயே அவனிடம் கேட்டாள். ஆபீஸுக்கு போற பெண்டாட்டி தான் உனக்கு வேணுமா? சீச்சி. அவன் இரு கைகளையும் குறுக்கே மறித்து தேவையில்லை என்ற பாவனையில் அபிநயிக்க தொலைவில் மோட்டார் சைக்கிளின் சத்தம். அதோ மிக யதார்த்தமாய் இவளை ஆபீஸுக்கு அழைத்து போவதற்காக வருண் பள்ளத்தாக்கில் நின்று கொண்டிருந்த வனிதாவை பார்த்து ஆவேசமாக கத்தினான். ஆபீஸ்க்கு நேரம் ஆச்சு, வரலையா?
இல்ல, நான் வேலைக்கு வரல. உங்க வாக்கு முகூர்த்தம் எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை இவர்தான். இப்படி சொன்ன வனிதா யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் ஓடிச் சென்று விஜயனை அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். விஜயனின் கையில் இருந்த வர்ணம் தோய்த்த பிரஷ் வனிதாவின் பின்முதுகில் உணர்ச்சி வேகத்தில் கிறுக்கியது. எச்சுமி வாயை பொத்திக் கொண்டு பக்கென சிரித்தாள். வருணின் மோட்டார் சைக்கிளின் ஓசையிலேயே அவனது கோபம் தெரிந்தது. நியாயப்படி கதை இத்தோடு முடிந்திருக்க வேண்டியது. ஆனாலும் விஜயனை முத்தமிட்ட வனிதா வெட்கத்துடன் வீட்டுக்கு ஓட, அதற்கு பின் அங்கே நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி கதையை முடிக்க வேண்டியிருக்கிறது. வனிதா தொலைவில் புள்ளியாய் மறையும் வரையில் காத்திருந்த விஜயன் எச்சுமியை அருகில் அழைத்து பாசத்துடன் அவளது முதுகில் தட்டி கொடுத்தான். முதல் நாள் மோட்டார் சைக்கிளுடன் வருணை பார்க்கும் போதே விஜயனுக்கு வனிதாவின் தாயும் தந்தையும் காகிதத்தில் எழுதி காட்டி கண்ணீர் சிந்தி புலம்பியது நினைவுக்கு வந்தது. இந்த ஊர்ல அதிகம் வம்பு வழக்கு இல்ல விஜி. ஆனாலும் வனிதாவோட போக்கு சரியில்லைன்னு ரெண்டொருத்தர் பேசிக்கிறாங்க. எவனோ ஒருத்தனோட மோட்டார் சைக்கிள்ல அவன்தான் அவளோட முதலாளி போல இருக்கு. தினமும் இவளை அழைச்சிட்டு போய் கொண்டு விட்டு பயமா இருக்குப்பா. பலராமன் உணர்ச்சி மேலிட்டு அவன் தோளில் முகம் புதைத்து அழ அவன் அவரை சமாதானப்படுத்தி முதுகில் தட்டி கொடுத்து விட்டு வந்தான். கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். எச்சுமி முதல் நாளே அந்த பள்ளத்தாக்கில் வைத்து வரைவதற்காக வர சொல்லியிருந்தான். அப்போதுதான் வனிதாவை ஏற்றிச் செல்ல வருண் வந்ததும் அவனை கண்டு எச்சுமி மிரண்டு ஓடியதும் இவர்கள் தலைமறைந்த பின் எச்சுமியை தேடி பிடித்து என்ன நடந்ததென்று நயந்தும் மிரட்டியும் கெஞ்சியும் கடைசியில் கையில் 100 ரூபாய் தாளை திணித்தும் இவன் கேட்க அவள் சற்றுமுன் வனிதாவிடம் சொன்னதையேதான் இவனிடமும் சொன்னாள். ஆனால் கொஞ்சம் நிஜமும் சேர்த்து. அவன் ஒரு மனுஷனா தூ! இப்படி ஆரம்பித்தவள் சொன்ன விளக்கம்தான் இது. காசு கேட்டேன், 10 ரூபா தரேன்னு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். ரூம் முழுக்க ஒரே சிகரெட்டு, தண்ணி வேற. தரையெல்லாம் கூட்டி கிளீன் பண்ண சொன்னான். அண்ணே வெளியில சொல்லிடாத, என்னமோ ஒரு சபலம். அங்க மேஜ மேல அனாதியா கிடந்த ரிஸ்ட் வாட்சை எடுத்து அவன் கொடுத்த ரூபாய் வாங்கிட்டு கிளம்புனேன். ஆனா கண்டுபிடிச்சிட்டான். கைய பிடிச்சு இழுத்ததுல கண்ணாடி வளைவில நொறுங்கி போச்சு தெரியுமா? பெரிய குளம் சந்தையில ஆயா வாங்கி தந்தது. திருடின குத்தத்துக்காண்டி 3 நாள் ரூமுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருந்தானே. நெதம் சாயங்காலம் 2-3 பொம்பளைங்களோட வந்து கூத்தடிப்பான். இவங்க போடுற குப்பையும் எடுக்கிற வாந்தியையும் கிளீன் செய்யறது நானு. 3 நாள் அழுதுட்டே செஞ்சேனே. சமயம் கிடைச்சப்ப தப்பிச்சுட்டு ஒடியாந்துட்டேன். என்ன செயல்ல போட்டுருவானோ? விஜயனுக்கு காது கேட்காது, வாய் பேசாதுதான். ஆனால் மற்றவர்களின் உதட்டசைவை கொண்டு மிக துல்லியமாக புரிந்து கொள்ள முடியும். அண்ணே, என்னை பாக்குற இடத்துல எல்லாம் விடாம துரத்துறான் இவன். எச்சுமி புலம்ப விஜயனின் மனம் வேகமாய் வேலை செய்தது. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது மட்டுமின்றி பெரிய மீனினால் கன்னி மீனுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல் காப்பாற்றுவது எப்படி? எந்த ஜென்மத்தில் என்ன பொய் சொன்னோமோ இந்த ஜென்மத்தில் பேச முடியாமல் இப்படி ஓர் ஊனத்துடன் பிறந்துவிட்டோம் என்று அவன் அடிக்கடி வருத்தப்படுவதுண்டு. இந்த பிறவியிலும் இப்படி ஒரு பொய்யை அறியா பெண்ணை விட்டு சொல்லச் சொல்கிறோமே என்ற வருத்தம் அவனுக்கு இல்லாமல் இல்லை. ஆனாலும் பாழங்கிணற்றில் கண்ணை திறந்து கொண்டே விழப்போகிறவளை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு உத்வேகத்தில் இந்த முறை மட்டும் என்று அவன் முயற்சி செய்தான். எப்போதும் நான் உனக்குத்தான் என வனிதா கொடுத்த அந்த உத்தரவாதம் சத்தியமாய் அவன் எதிர்பாராததுதான். எச்சுமீன் காட்டில் அன்று மழையோ மழை. நன்றி.